ஹாய் ஹலோ கைஸ், நான் உங்கள் PGS Anand. எல்லாருமே எப்படி இருக்கீங்க? இன்னைக்கு அதாவது நம்ம PGS Anand சேனலில் 1வது பார்ட்லேருந்து 11வது பார்ட் வரைக்கும் நம்ம PGS ஆனந்தில் போட்டிருப்போம். இப்போ 17வது பார்ட் மக்களே. ஸோ தொடர்ந்து நம்ம சேனலுக்கு உங்களுடைய ஆதரவு கொடுங்க. நான் மீண்டும் ஒரு முறை சொல்கிறேன், நம்ம PGS Anand சேனலில் நீங்கள் விசிட் பண்ணி பாருங்கள். லைஃப் ஸ்டோரிங்க. வாழ்க்கையில் எல்லாருக்குமே ஒரு லைஃப் ஒரு சந்தோஷமாக இருக்கும், ஒரு சிலருக்கு கவலையாக இருக்கும். பட் என்னோடய லைஃப்பில் ஒரு சில விஷயங்கள்லாம் அப்படி இருந்துச்சு, அது எல்லாத்தையும் நான் உங்ககிட்ட ஷேர் பண்ணுறதுக்கு தான் மக்களே. தோட்டத்திற்குள்ள நான் நிறைய சொல்லியிருப்பேன், 15வது 16வது பார்ட்லேயே நான் சொல்லியிருப்பேன். தோட்டத்தில் நிறைய விஷயம் நடந்துச்சு. நான் எவ்வளோ ட்ரை பண்ணி, அதாவது நான் எவ்வளோ தூரத்துக்கு நான் கஷ்டப்பட்டாலும் அந்த கஷ்டத்தில் எனக்கு லாஸ்ட்டில் ஒரு பலன் இல்லாமல் போயிட்டு, இதுதான் ரியாலிட்டிங்க. ஆனால் அந்த கஷ்டத்தில் நான் பலன் இல்லாமல் போனாலும் நான் வருத்தத்தோடு தான் நான் தோட்டத்துலேருந்து நான் வெளியே வந்தேன். சரி, என்ன வந்தாலும் நம்ம என்ன செஞ்சுக்கலாம், அதை அனுசரித்து தான். அதாவது ஒரு மனுஷனுக்கு எல்லாருக்குமே ஒரு கவலை இருக்குங்க, வாழ்க்கையில் எல்லாருக்குமே ஒரு கவலை இருக்கும். பட் அந்த கவலையை நம்ம நினச்சிக்கிட்டே இருந்தோம் அப்படின்னா நம்ம அடுத்த லெவலில் நம்ம மூவ் பண்ண முடியாது. அப்போ நம்ம என்ன செய்யணும், அந்த கவலையிலேருந்து நம்ம வெளியே வரணும். அப்போ நம்ம வெளியில் வர்றதுக்கு நம்ம என்ன பண்ணணும், நம்ம சந்தோஷமாக இருக்கணும். ஏன்னா இதை பார்க்கக்கூடிய உங்களுக்கு என்னடா இவன் இப்படி சொல்லிகிட்டே இருக்கான் அப்படின்னு நீங்கள் நினைக்கலாம். ஆனால் அந்த இடத்துல இருந்து கஷ்டப்பட்டு, அது விவசாயமாக இருந்தாலும் சரி, நீங்கள் படிக்கிற படிப்பாக இருந்தாலும் சரி, அல்லது உங்களுக்கு பிடிச்ச ஒரு இப்போ நீங்கள் கஷ்டப்பட்டு உருவாக்கி வச்ச ஒரு பொருள் உங்களை விட்டு போனால் எப்படி இருக்கும், அதே சுச்சுவேஷன் தான் எல்லாருக்குமே. அதில் தான் நான் என்னுடைய விவசாயத்தை நான் சூஸ் பண்ணி போனதை வச்சு நான் உங்கள்கிட்ட சொல்லிகிட்டு இருக்கேன். ஏன்னா சில கவலைகள் ஒரு மனுஷனுக்கு வலிகளை தருங்க. சில கவலைகள், ஒரு சில கவலைகள் வலிகளை தராது, அது அந்த நிமிஷம் தான் இருக்கும். ஆனால் ஒரு சில கவலைகள் அதை நம்மளை விட்டு எல்லாம் போயிட்டே அப்படின்னு சொல்லி, அது நம்ம நண்பர்கள் இப்போ நல்லா பேசிகிட்டு இருக்காங்கன்னு வச்சுக்கிறோமே, ஒரு நல்ல நண்பன் நம்மகிட்ட நல்லா பேசிகிட்டு இருக்கான், ஏதாவது ஒரு டைமில் சண்டை போட்டு ஏதாவது போயிட்டுனா நம்ம அந்த உண்மையாக பாசம் வச்சுருப்பாங்க தெரியுமா? அந்த பாசம் இருக்கும்போது அந்த ஃப்ரெண்டு நம்மளை விட்டு போயிட்டான் அப்படின்னா அது ஒரு வலிக்குங்க. கண்டிப்பாக வாழ்க்கையிலேயே நம்ம கூட நிறைய விஷயத்த நம்ம கஷ்ட காலத்தில் நம்ம கூட இருந்த ஃப்ரெண்டு திடீர்னு நம்மளை விட்டு போனால் எப்படி இருக்கும்? ஆனால் போக மாட்டாங்க, ஆனால் போனால் எப்படி இருக்கும்? அதே மாதிரி ஒரு வருஷத்துலேருந்து தொடர்ந்து ஒரு 10 வருஷம் 12 வருஷம் இருக்காங்க பாருங்கள் ஃப்ரெண்ட்ஷிப்லாம், அதெல்லாம் நீங்கள் எப்போவுமே விட்டுறாதீங்க. ஏன்னா உங்கள் வாழ்க்கையில் அந்த மாதிரி ஒரு ஃப்ரெண்ட்ஷிப் தான் உங்கள் கூட எப்போவுமே இருப்பாங்க. எவ்வளோ சண்டை போட்டாலும் நீங்கள் விட்டு கொடுப்பவர் கெட்டு போவதில்லை. அந்த மாதிரி நம்ம லைஃப்பில் எந்த ஃப்ரெண்ட்ஷிப்பாக இருந்தாலும் இப்போ இருக்கிற ஃப்ரெண்ட்ஷிப்லாம் எப்படி இருப்பாங்க நமக்கு சொல்ல முடியாது. ஆனால் மொதல் இருந்து நம்ம ஃப்ரெண்ட்ஷிப்பாக இருப்பாங்க தெரியுமா, நம்ம கஷ்டப்படுற காலத்தில் அந்த ஃப்ரெண்ட்ஷிப் எப்போவுமே நீங்கள் விட்டு கொடுக்கக்கூடாது. இப்போ நம்ம நல்லா இருக்கும்போது நம்ம கூட நிறைய பேர் இருப்பாங்க, நம்ம கான்டாக்டில் நிறைய பேர் இருப்பாங்க, நம்ம கூட நிறைய பேர் பேசுவாங்க, அதெல்லாம் இருக்கட்டுங்க, அது ஒரு சைடில் இருக்கட்டு. ஆனால் நம்ம கஷ்ட காலத்தில் மொதல் இதில் இருந்திருப்பாங்க தெரியுமா, அந்த மாதிரி எனக்கெலாம் இப்போ வரைக்கும் ஒரு 10 வருஷம் நான் ஒரு ஃப்ரெண்டு கூட பேசிகிட்டு இருக்கேன். இன்றைக்கி வரைக்கும் அந்த ஃப்ரெண்டு எனக்கு எப்போவுமே ஒரு பெஸ்ட்டு ஃப்ரெண்டு தான். பெஸ்ட்டு ஃப்ரெண்டோட நல்ல நண்பன். ஏன்னா நான் கஷ்ட காலத்துலையும் சரி, நான் எவ்வளோ வலிகளாக இருந்தாலும் சரி, எவ்வளோ நான் கஷ்டப்பட்டாலும் சரி, என் கூட எப்போவுமே இருக்கிற ஒரு நல்ல நண்பன். அது அப்படி ஒரு நல்ல நண்பன்லாம் நம்ம சம்பாதிக்க முடியாதுங்க. இப்போ ஒரு சில டைமில் கோபம் வரும், ஆனால் அந்த கோபம் அன்பால் மட்டும் தான் வரும். சரி, நம்ம ஏதாவது சொல்லியிருப்போம், அது ஒரு கோபம் வரும். ஆனால் என்றைக்குமே நான் ஃப்ரெண்டை விட்டு கொடுக்க மாட்டேன். அதே மாதிரி நீங்களும் எந்த ஃப்ரெண்டையும் விட்டு கொடுக்காதீங்க, சரியா? உங்களுக்கு ஒரு ட்ரூ ஃப்ரெண்டு கண்டிப்பாக வேணும். அந்த ஃப்ரெண்டு தான் உங்கள் வாழ்க்கையில் அடுத்த லெவலில் கொண்டு போவாங்க. வாழ்க்கையில் இப்போ நீங்கள் நிறைய ஃப்ரெண்ட்ஸ் சர்க்கிள், 2 நண்பர்கள் அமேசான் ஒரு நல்ல ஒரு ஆப்பை உருவாக்கணும். அமேசானும் நீங்கள் ரெண்டு பேரும் சேர்ந்து அமேசான் உருவாக்கியிருக்காங்க. ஃப்ளிப்கார்ட் அப்படி சொல்லி நிறைய இதை இரண்டு நண்பர்கள் சேர்ந்து தான் ஒரு பெரிய நிறுவனத்தை உருவாக்கியிருக்காங்க. அதே மாதிரி ஒரு நல்ல நண்பனை சம்பாதிச்சு வச்சுக்கோங்க. ஏன்னா என்னோடய தோட்டத்தில் ஒரு பெரிய இஷ்யூ நடக்கும்போது நான் என்னோடய சொந்தக்காரங்கிட்ட போய் சொல்லலை, நல்ல நண்பன்கிட்ட பாட்டு ஒரு நல்ல பெஸ்ட்டு ஃப்ரெண்டு, ஃபஸ்ட்டு என் பெஸ்ட்டு ஃப்ரெண்டுக்கிட்ட மட்டும் தான் என் வலிகளை சொன்னேன். அவன் என் வலிகள் கூட என் கூட இருந்தான். அவனுக்கு 1000 ஒர்க்கிங் இருந்தாலும் 1000 வேலைகள் அவனுக்கு இருந்தாலும் என் கூட கான்டாக்டில் இருந்தான். நண்பா நான் இருக்கேன், நீ பயப்படாத அப்படின்னு சொல்லி எனக்கு ஆறுதல் ஒவ்வொரு நாட்களும் என் கூடவே இருந்து ஆறுதல் படுத்தினது ஒரு நல்ல நண்பன். இன்றைக்கி நான் அவன்கிட்ட சொல்லலாம், இன்றைக்கி உங்களுக்கு நான் அவங்க நேம் சொல்லலாம் கூட கண்டிப்பாக அவன் நேம் நானும் அவனும் கண்டிப்பாக நான் உங்களுக்கு நான் அறிமுகப்படுத்தி வைப்பேன், சொல்லுவேன். ஓகேவா? அதனால் நீங்கள் பயப்பட வேண்டாம். ஏன்னா இன்றைக்கி சொல்கிறத விட ஒரு நல்ல நண்பனை ஒரு உயர்ந்த இடத்துல அந்த இடத்துல அவனை நம்ம அறிமுகப்படுத்தி வைக்கிறது தான் ஒரு பெஸ்ட், ஒரு நல்ல நண்பனுக்கு அழகு. கண்டிப்பாக என் நல்ல நண்பனை ஒரு உயர்ந்த இடத்துல அவன் இருப்பான், அந்த இடத்துல என் நல்ல நண்பன் சொல்லி நான் அறிமுகப்படுத்துவேன். ஸோ அது கண்டிப்பாக நான் அறிமுகப்படுத்துவேன் மக்களே. ஸோ அப்படி இருக்கும்போது என் தோட்டத்தில் நிறைய ஒரு பிரச்சனை. அப்போ நான் இந்த விஷயத்தில் எதுக்கு நான் சொல்கிறேன் அப்படின்னா, நான் சந்தோஷமாக இருக்கிறதுக்கு காரணமே என் நல்ல ஒரு நண்பன் தான். ஏன்னா நான் அந்த வலிகள் இருக்கும் இந்த டைம்லலாம் நான் அந்தளவுக்கு நான் டிப்ரெஸ் ஆகிட்டேன் மக்களே. எல்லாமே நம்மளை விட்டு போயிட்டு அப்படின்னு சொல்லி நான் மன வருத்தத்தில் இருக்கும்போது என் கூடவே இருந்து எனக்கு சப்போர்ட்டிவாக இருந்தது என் நல்ல நண்பன் மட்டும்தான். ஸோ அப்படி இருக்கும்போது தோட்டத்தை விட்டு வெளியே வந்தாச்சு. வெளியே வந்து ஆகஸ்ட் மாதம், ஆகஸ்ட் 2025 அதுலேருந்து நான் வெளியே வந்துட்டேன். வெளியே வந்ததுக்கப்புறம் நிறைய பேர் சிரிக்கிறாங்க. ஏன்னா வாழ்க்கையில் நம்ம ஒரு நான் ஃபஸ்ட்டு நான் போகும்போது என்ன சொன்னேன்னா, நான் வாழ்க்கையில் ஜெயிப்பேன் அப்படின்னு சொல்லிட்டு போனேன். ஆனால் நான் தோல்வி அடைஞ்சதுக்கப்புறம் எல்லோரும் என்ன, டேய் என்னை பார்த்தியா, சொன்னேன் ஃபஸ்ட்டே சொன்னேன் பார்த்தியா அப்படின்னு சொன்னாங்க. ஆனால் ஒரு பெஸ்ட்டு ஃப்ரெண்டாக இருக்கான் பார்த்தீங்களா நம்ம கூட, அவன் என்ன சொன்னான் தெரியுமா? டேய் இது இல்லைன்னா பார்த்துக்கலாம், பயப்படாத, அவன் சொன்னால் சொல்லிட்டு போட்டு அப்படின்னு சொல்லி எனக்கு ஆறுதல் படுத்தினான் மக்களே. ஏன்னா ஒவ்வொரு விஷயமும் நான் இந்த வீடியோ மூலமாக நான் எதுக்கு சொல்ல வரேன்னா, இந்த வீடியோ பார்க்குற நீங்களாக இருந்தாலும் சரி, எந்த கவலையாக இருந்தாலும், எவ்வளோ தூரத்துக்கு உங்களுக்கு வாழ்க்கையில் கஷ்டம் இருந்தாலும் ஒரு நல்ல நண்பனை நீங்கள் சம்பாதிச்சு வச்சுக்கோங்க. சண்டை போடணும் அப்படின்னு நீங்கள் நினைக்காதீங்க. சண்டை போட்டாலும் அதை அப்படியே சைலண்ட்டாக இருந்து அந்த அவன், ஏன்னா ஒரு பெஸ்ட்டு ஃப்ரெண்டு சண்டை போட மாட்டாங்க. நீங்கள் நல்லா புரிஞ்சுக்கோங்க, சண்டை போடுறது தான் பெஸ்ட்டு ஃப்ரெண்டு கிடையாது. ஒரு நல்ல நண்பன் கோவம் வரும், ஆனால் அது ஒரு பாசத்தால் தான் கோவம் வரும் தவிர சண்டை போடணும் அப்படின்னு நினைக்க மாட்டான். அந்த மாதிரி தான் நான் என்னோடய நண்பனை நான் சம்பாதிச்சு வச்சுருக்கேன். அது எனக்கு கொஞ்சம் பெருமையாக தான் இருக்குது. என்னுடைய வாழ்க்கையில் நான் என்னுடைய தோட்டத்தை நான் இழந்தாலும் அது ஒரு வரைக்கும் ஒரு சைடு எனக்கு மன வருத்தத்தை கொடுத்தாலும் என்னுடைய நண்பர்கள் என்ன அந்த இடத்துலேருந்து அப்படியே ஒரு கைகளை வச்ச மாதிரி என்ன அப்படியே வச்சு அந்த இடத்துலேருந்து அப்படியே கொண்டு வந்தாங்க. சரி நான் இருக்கேன்டா, நீ பயப்படாத அந்த மாதிரி சொல்லி என் வாழ்க்கையை அடுத்த லெவலுக்குள்ளே கொண்டு போய் நானும் போயிட்டு எல்லாம் போயிட்டு அப்படின்னு சொல்லிட்டு நான் வருத்தத்தில் இருந்தாலும் ஃபினான்ஷியலாக டவுன் அப்படி இருக்கும்போது பேரண்ட்ஸ் என்ன செய்வாங்க, வெளியில் வேலைக்கு போ அப்படின்னு சொல்லுவாங்க. ஆனால் எனக்கு என்ன ஆசை தெரியுமா மக்களே, அவங்களுக்கு நான் அடுத்த பார்ட்டில் சொல்கிறேன் எனக்கு என்ன ஆசைகள் இருந்துச்சு, நான் எதனால் போகல அப்படின்னு சொல்லிட்டு உங்களுக்கு அந்த 18வது பார்ட்டில் நான் உங்களுக்கு சொல்கிறேன். ஆனால் என்னுடைய வாழ்க்கையில் அந்தளவுக்கு பிடிச்ச ஒரு வேலை அப்படின்னா விவசாயம். ஏன்னா விவசாயம் எனக்கு ரொம்ப பிடிக்கும். ஏன்னா ஒரு புதிய அனுபவத்தை நம்ம ஒரு விஷயத்தை நம்ம தெரியாத விஷயத்தை கற்றுக்கிட்டது நம்ம வாழ்க்கையில் நம்ம சாதிச்சிட்டோன்னு அர்த்தம். படித்ததே திருப்பி திருப்பி நம்ம படிச்சுட்டோம் இருந்தோம்னா அது சாதிக்கலைன்னு அர்த்தம். என்னுடைய வாழ்க்கையில் நான் சாதிச்சது என்னுடைய விவசாயத்தை சாதிக்கணும்னு நினச்சேன். ஆனால் அது என்னால் முடியலை. அப்படி இருக்கும்போது நான் இதெல்லாம் விவசாயத்தை நான் விட்டுட்டு வெளியே வரும்போது சரி என்ன பண்ணலாம் அப்படி சொல்லும்போது எல்லாருமே என்னை புஷ் எல்லாருமே என்ன சொன்னாங்க, நீ வெளியில் வேலைக்கு போ, ஏன் இதெல்லாம் பண்ணிகிட்டு இருக்கிற அப்படிலாம் எல்லோரும் சொன்னாங்க மக்களே. எல்லாருமே இப்படி தான் சொன்னாங்க. ஏன்னா நீ ஏன் இப்படி பண்ணிகிட்டு இருக்கிற, விவசாயம் என்ன முடிஞ்சு போச்சு, எல்லாமே இதாகிட்டு, நீ எதுக்கு இப்படி லூஸ் மாதிரி பண்ணிகிட்டு இருக்க அப்படின்னு சொல்லும் போது கூட என் நண்பன் என் கூட சப்போர்ட்டிவாக இருந்தான். என் கூட எப்போவுமே ஒரு சப்போர்ட்டிவாக இருந்தான். ஏன்னா வாழ்க்கையில் இதெல்லாம் நம்ம சொல்லணும் மக்களே, வாழ்க்கையில் நம்ம கூட இருந்த நண்பர்களை எப்போவுமே மறக்கக்கூடாது. என்றைக்கு நம்ம கூட கஷ்ட காலத்தில் ஒரு நல்ல நண்பன் இருக்கான்னா அவனுக்கும் கஷ்டம் வரும்போது நம்ம கூட இருக்கணும். இன்றைக்கி வாழ்க்கையில் நம்ம நல்லா இருக்கிறோம், நம்ம ஜாலியாக இருக்கிறோம் அப்படின்னு நம்ம நினைக்கக்கூடாது. நம்ம வாழ்க்கையில் எல்லாருக்குமே ஒரு நாள் வரும். இன்றைக்கி நம்ம சந்தோஷமாக இருக்கோம் அப்படின்னா நாளைக்கு நம்மளுக்கு கவலைன்னு ஒரு நாள் வரும். பூமி இன்றைக்கி நம்மளுக்கு ஒரு சூரியன் வெளிச்சம் இங்கே இருக்குன்னா நாளைக்கு அந்த சூரியன் வெளிச்சம் இன்னும் இந்த சைடாக இருக்கும். இதுதான் வாழ்க்கைங்க. எல்லாருக்குமே ஒரே மாதிரி ஒரே திசையில் அந்த பூமி இப்படி இருக்காது. எல்லாருக்குமே பூமி என்ன செய்யும், ஒவ்வொரு நாட்களும் இரவும் பகலும் கொடுக்குற மாதிரி நம்ம வாழ்க்கையில் கஷ்டம்னு வந்தால் என்ன செய்யும், நன்மைன்னு வரும். நன்மைன்னு வந்தால் கஷ்டம்னு வரும். இதுதான் வாழ்க்கைங்க. அது நம்ம புரிஞ்சு நடக்கணும். இன்றைக்கி நம்ம கஷ்டப்பட்டுட்டு இருக்கோம் அப்படின்னா அவனை பார்த்து சிரிக்காதீங்க. ஒருத்தன் ஒரு கஷ்டத்தில் ஒருத்தர் இருக்காங்க அப்படின்னா அவங்கள பார்த்து சிரிக்காதீங்க. அவங்களுக்கு நீங்கள் ஆறுதலாக இருங்க. ஏன்னா வாழ்க்கையில் எல்லாருக்குமே ஒரு கஷ்டம் வரும். அந்த கஷ்டத்தை நினச்சி அவங்க இன்னும் டிப்ரெஸ் ஆகிறத விட நம்ம அவங்க கூட இருந்து கொஞ்சம் நான் இதெல்லாம் ஒரு கஷ்டமாக சொல்லி அவனுக்கு நமக்கு ஒரு நல்ல ஒரு மோட்டிவேட் பண்ணணும் அப்படின்னா லைஃப்பில் அவன் இதை விட ஒரு பெரிய ஆளாக கண்டிப்பாக மாறுவாங்க. ஏன்னா எல்லாருமே இந்த காலகட்டத்தில் அப்படி தான் மாறியிருக்காங்க. ஸோ அப்படி இருக்கும்போது என்னோடய தோட்டத்தை விட்டு நான் இதை இந்த எல்லாம் வெளியே போகும்போது கூட என்னோடய லைஃப்பில் என்னோட நான் மோட்டிவேட்டடாக இருந்தது என் நல்ல நண்பர்கள் மட்டும்தான். அது நான் பெருமையாக தான் சொல்கிறேன். இந்த வீடியோவில் ஒவ்வொரு நாட்களும் நான் வருத்தத்தோடையும் வலிகளோடையும் இருக்கும்போது என் கூட சப்போர்ட்டிவாக இருந்தது என் நல்ல நண்பர்கள் தான் மக்களே. 17வது பார்ட் இதை விட நான் முடிஞ்சிட்டு இனி நம்ம சேனலில் 18வது பார்ட்டில் நான் என்னெல்லாம் சொல்ல வரேன்னு சொல்லிட்டு நான் உங்ககிட்ட நான் ஷேர் பண்ணுறேன். ஸோ அதற்கு முன்னாடி நம்ம PGS Anand சேனலை ஒரு லைக் பண்ணிடுங்க, ஷேர் பண்ணிடுங்க, கமெண்ட் பண்ணிடுங்க. மறக்காமல் நீங்கள் ஒரு சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. நோட்டிஃபிகேஷன் சிம்பிளை எப்போவுமே ஆன் பண்ணி வச்சுக்கோங்க. நம்ம போடுற ஒவ்வொரு வீடியோ உங்களுக்கு நோட்டிஃபை ஆகும். உங்களுடைய ஆதரவு தான் எனக்கு மிகப்பெரிய ஒரு பேராதரவு. எப்பொழுதும் நான் உங்கள் PGS Anand. Tata bye.